சீமான் வந்து இந்த வேஷம் போட்டுட்டு இருந்தியே, இப்போ எல்லாம் கலைஞ்சு போச்சா?
ம்.
இந்த கருத்தெல்லாம் சீமான் உள்ளத்தில் எப்பவுமே இருக்குது அவருக்கு. சில நேரங்களில் சில முஸ்லீம்களுடைய பிரச்சனை வரும்போது வாயத்திறந்தா பேசுவார்ல, முஸ்லீம் சப்போர்ட் நினச்சிக்கிறாங்க சில விஷயங்கள்.
இல்ல, திமுக அதிமுக உங்களை ஏமாத்துது, முஸ்லிம்களை உங்களை ஓட்டுக்காக பயன்படுத்துது காங்கிரஸ் திமுக இதெல்லாம்.
ஆமாம் அப்படிங்கிறாரு. ம்
ஆனா உங்களுக்காக நிக்கிறவன் நான் மட்டும்தான் அப்படின்னு தான் பேசுறாரு.
நான் அப்படின்னு சொல்கிறாள். என்ன செய்கிறாரு? அப்போ அந்த பசுவன் தெய்வம் நாங்கள் மதிக்கணுமா? அப்போ நாங்களும் 3 முறை குளிச்சுட்டு சுத்தமாக்கணுமா?
ம்.
அப்போ இதைத்தான் நீ வந்து உன்னுடைய
இல்ல, 3 முறை குழின்னு சொன்னா உங்களை பார்த்து அவன் அசுத்தமா இருக்கிறன்னு நினைக்கிறேன். நீ பிறவிலே அசுத்தமானவன் தானே அர்த்தம் அதுல.
அப்படிதான் அர்த்தம். எதுக்கு 3 குளிக்கிறதுக்கு தேவை ஏற்பட்டால் குளிக்கணும், 3 முறை குளிக்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம். 3 முறை குளிக்கணும்.
அப்போ 3 முறை எல்லாரையும் குளிக்க சொல்கிற அளவுக்கு ஒரு கேவலமான கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அப்போ நீ வந்து சீமான் அதில் உள்ளவராகத்தானே இருப்பார்.
ம், ம்.
சீமான் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தான், அவர் குளிக்கணும்ல 3 தடவை.
ஆமா, அவரும் ஒடுக்கப்பட்டவர் தான். ஆமா.
உன்னை 3 தடவை குளிச்சா தான் சுத்தமாவேன்னு சொல்கிறான். அந்த கருத்தை ஏற்றி போட்டுட்டு பாரதி மாதிரி யாரும் இல்லை, அவனை வச்சுக்கிட்டு இவர் பெரியார் அடிப்பாராம்.
ம், ம், ம்.
அவனுடைய இதை வச்சு பாரதி கருத்தை வச்சுக்கிட்டு பெரியார் அடிப்பேங்கிறான். இது பெரியார் அடிக்கிறதா? இது உன்னைய போட்டு அடிக்கிறான் பாரதியார்.